வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். மெதினிப்பூர் என்று வங்க மொழியிலும் மித்னாப்பூர் என்று ஆங்கிலத்திலும் அழைக்கப்படுகின்ற இந்த ஆங்கிலேயர்கள் நிறைய இடத்துல அது மாதிரி பண்ணாங்க. நம்ம தஞ்சாவூரை டாஞ்சோர் அப்படின்னு சொல்லி மாற்றினாங்க, திருநெல்வேலியை டின்னவேலினாங்க, தூத்துக்குடியை டுட்டுகாரின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, திருவனந்தபுரத்தை ட்ரிவாண்ட்ரம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு வாயில் எது நுழையுதோ அப்படி பேர் வைப்பாங்க. அது மாதிரி தான் மெதினிப்பூர் அப்படிங்கிறத வந்து மெதினாப்பூர் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் மாற்றி விட்டாங்க. அது மிகப்பெரிய மாவட்டம். நான் ஏற்கனவே இன்னொரு தடவை சொல்லியிருக்கேன். எண்பத்தி நாலு லட்சம் பேர் அதனுடைய ஜனத்தொகையாக இருந்தது. நான் அங்கே மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது அந்நேரம் இந்தியாவுடைய ஜனத்தொகை வந்து எண்பத்தி நாலு கோடி. அங்கே வந்து கலைக்குண்டான்னு சொல்லி நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய ஒரு பெரிய ஏர்பேஸ், ஈஸ்டர்ன் இந்தியாவில் பெரிய ஏர்பேஸ் வந்து கலைக்குண்டா தான் அங்கே வந்து இருந்தது. இனாம்தார் அப்படின்னு சொல்லி ஏர் ஆஃபீஸர் கமாண்டிங் அப்படின்னு இருந்தார். அவரை பற்றி பின்னாடி சொல்கிறேன். அந்த இதில் வந்து அங்கே அடிக்கடி சில சமயங்களில் வந்து இந்த கெட் டுகெதர்ஸ் எல்லாம் நடக்கும். அதில் கலெக்டரை வந்து முதன்மைப்படுத்தி கூப்பிடுவாங்க. நாங்கள் போவோம். நானும் சில சமயம் எஸ்பி வருவார், சில சமயம் வரமாட்டார். அதில் சில சமயம் எஸ்பி மட்டும் போவார், அந்தந்த ஃபங்க்ஷனை பொறுத்து அது வந்து. அப்போ அது மாதிரி ஒரு தரம் போயிருந்தபோது எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்துருச்சு. அந்நேரம் வந்து இன்னொரு ஏழு நாளில் நான் மித்னாப்பூரை விட்டு விலகி சென்று இன்னொரு புதிய இடத்துக்கு போஸ்டிங் போகணும்னு சொல்லி இருந்தபோது அவங்க வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க ஒரு கெட் டுகெதருக்கு. நான் போயிருந்தபோது இனாம்தார் வந்து என்கிட்ட வந்து ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்குது அப்படின்னு சொன்னார். என்னன்னு சொல்லி கேட்டால், ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் ஒருத்தர், சீனியர் ஆஃபீஸர், விங் கமாண்டர் லெவலில், அவர் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி, இவர் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் வாரில் இந்த கலைக்குண்டா ஏர்பேஸிலேருந்து தன்னுடைய பிளேன் எடுத்துக்கிட்டு போனார். த நாட்டுன்னு சொல்லலாம், ரொம்ப சின்ன பிளேன் நமக்கு, நம்ம ஹிந்துஸ்தான் ஏரோ லிமிடெட்லேயே வந்து ஹெச்ஏஎல்லையே மேனுஃபேக்சர் பண்ணது. அப்போது அவர் இங்கேருந்து போய் பாகிஸ்தான் எதிரி விமானம் ஒன்று வீழ்த்தினார். அதனால் இந்த இடத்து மேலே அவருக்கு ரொம்ப பிரியம் உண்டு. வேறு வேறு இடத்துலாம் போயிட்டு இப்போ இங்கே வந்துட்டார். இன்னொரு ரெண்டு வருஷத்தில் இந்த இடத்த விட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார். ஆனால் அவருக்கு ஒரு சின்ன விருப்பம் இருக்குது. என்ன விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். எந்த இடத்துலேருந்து நான் வந்து என்னுடைய விமானத்தை எடுத்துக்கிட்டு போய் எதிரி விமானத்தை வீழ்த்தினோ அந்த இடத்துலையே நான் வந்து என்னுடைய ஓய்வு காலத்தை கழிக்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. அவர் வந்து வங்காளி இல்லை, அந்த ஆஃபீஸர் வந்து அவர் வட மாநிலத்தை சேர்ந்தவர். எனக்கு கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குட், சரி, அதனால் என்ன பண்ணேன், இல்லை இப்போ மூணு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, இங்கே ஒரு நிலம் கவர்மெண்ட்லேருந்து பெர்மிஷன் இருக்குது, எங்களுக்கு வந்து நிலங்கள் வந்து அரசு நிலங்கள் வந்து கொடுக்கலன்னு சொல்லி மூணு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, இவருக்கு நிலம் கிடைக்கல, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும்னு. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க நான் இங்கே ரெண்டு வருஷம் இருந்தேனே, நான் போகிறதுக்கு ஏழு நாள் இருக்கும்போது தான் இதை சொல்லணுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டேன். அதுக்கு சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நீங்கள் என்னுடைய ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லி அவர் சொன்னேன். அவர் வந்தார். அப்போ என்னுடைய additional collector in charge of land reforms, அவரை டிஎல்எல்ஆர்னு அந்நேரம் தான் புதுசாக அந்த பேரை மாற்றிருந்தாங்க, district land and land reforms officer அப்படின்னு சொல்லி ரொம்ப திறமையான ஒரு இளைஞர் திலீப்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த போஸ்ட்டில் வந்து இருந்தார்.
அப்போ திலீப்ட்ட நான் சொன்னேன், நமக்கெல்லாம் கேவலமாக வெக்கமாக இல்லையா, நம்ம நாட்டுக்காக உயிரை பணையம் வச்சு தன்னுடைய விமானத்தில் ஏறி போய் எதிரி விமானத்தை சுட்டு வீழ்த்தின ஒருத்தர், அந்த நினைவாக நான் இந்த ஊர்லேயே வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. மொழி இன பேதத்தை மறந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அரசுடைய உத்தரவும் இருக்குது. ஆனால் அவருக்கு நிலம் நம்ம கொடுக்காம இருந்திருக்கிறோம் இது வரைக்கும், ரொம்ப கேவலமாக இல்லையா அப்படின்னு. Dilip was also feeling bad. இல்லை சார், இது ரொம்ப தப்பு அப்படின்னா. நான் சொன்னேன், திலீப், இதுக்கு நம்ம நஷ்ட ஈடாக ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னு. நிலத்தை கொடுத்துறது தானே சார்னா. இல்லை இல்லை, நிலத்தை கொடுத்துறது மட்டும் நஷ்ட ஈடு இல்லை, என்னென்ன நிலங்கள்லாம் இங்கே வந்து இருக்குது, அரசு நிலங்கள் இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட லிஸ்ட்டை கொடு. அவர் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம், இந்த நிலம் எனக்கு வேணும்னு அவருடைய சாய்ஸுக்கு விடுவோம். அது ஒன்று தான் நம்ம வந்து இவரை வந்து இத்தனை வருஷமாக வெயிட் பண்ண வச்சதுக்கு, ஏறக்குறைய பதினஞ்சு பதினாறு வருஷமாக வெயிட் பண்ண வச்சுருந்துருக்கோம். அதுக்கான ஒரே நஷ்ட ஈடாக அதாக தான் இருக்க முடியும் அப்படின்னு. Dilip was also very conscious officer. உடனே வந்து சரி சார், நான் இவர் வந்தாருன்னா ரெண்டு நாளில் நான் எல்லாத்தையும் தயார் பண்ணிடுறேன்னாரு. நான் சொன்னேன், மறுபடியும் எதுக்கு அவரை வர சொல்லணும், அந்த கலைக்குண்டா ஏர்பேஸும் நம்ம ஜூரிஸ்டிக்ஷன் தானே, நீ உன் வண்டி எடுத்துக்கிட்டு போ, அவர் எங்கே இருக்கான்னு சொல்லி பார்த்து அவருடைய இருப்பிடத்துக்கு போய் அந்த லிஸ்ட்டை காமி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டு சைட்டு இன்ஸ்பெக்ஷனுக்கு கூட்டு போ, கூட்டு போய் காமிச்சு இது எல்லாம் வந்து எனக்கு வந்து ரெண்டாவது நாள் லிஸ்ட் எடுத்துகிட்டு போகிறேங்கிற, மூணாவது நாள் இதெல்லாம் முடிஞ்சிடணும், அவர் சாய்ஸ் பண்ணியிருக்கணும். நாலாவது நாள் பட்டா ரெடி பண்ணணும். அஞ்சாவது நாள் நான் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பட்டா வந்து நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னோன்னா உற்சாகமாக தலையாட்டினார் திலீப் வந்து. அப்புறம் இவற்றை வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய அட்ரஸை மட்டும், கலைக்குண்டா ஏர்பேஸ் பெரிய இடம், அதில் ரெசிடென்ஷியல் அட்ரஸை மட்டும் கொடுங்க, இவர் வரும்பொழுது அவர் உள்ளே நுழையிறதுக்கான ஹேசல்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு அந்த ஏர்ஃபோர்ஸுடைய காம்பவுண்டில் போகிறதுக்கு. இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே அஞ்சாவது நாள் இது ரெடி ஆயிடுச்சு. இவரும் சொன்னார் பட்டா ரெடி ஆயிடுச்சு. நாலாவது நாள் என்கிட்ட வந்து சொன்னார். நான் இவருக்கு ஃபோன் பண்ணேன், air air officer command A O C mister இனாம்தாருக்கு வந்து நான் வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி நான் வந்து சொன்னேன், நான் அங்கே வர்றேன் நாளைக்கு, உங்கள் சாயந்தரம் வந்து வீட்டில் காஃபி குடிப்பீங்களா அப்படின்னேன். அவர் திடமாக மறுத்துட்டார், நோ, காஃபி குடிக்க மாட்டேன், நீங்கள் வர்றதுன்னு சொன்னால் காலையிலேருந்து ரெடியாக தான் இருப்பீங்க, மத்தியானம் வாங்க லஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாரு. அவரையும் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போனோம். போனோடனே லஞ்செல்லாம் சாப்பிட்டு திலீப்பையும் கூப்பிட்டு போயிருந்தேன். லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டாவை வந்து நான் வந்து இனாம்தார் கையில் கொடுத்தேன். கொடுத்து, நீங்கள் தான் அவருடைய தலைவர், நீங்கள் கொடுக்குறது பொருத்தமாக இருக்கும், நீங்கள் தான் உயர் அதிகாரி, உங்களுடைய வழிகாட்டுதலின்படி தான் இங்கே உள்ள அதிகாரிகள்லாம் வேலை பார்க்குறாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. அவர் இல்லை இல்லை, நீங்கள் கொடுக்குறதுங்கிறது உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குனால நீங்களே கொடுக்கணும்னாரு. பிறகு திலீப் சால்வ் பண்ணா, சார் ரெண்டு பேரும் சேர்ந்து கையை வச்சு கொடுங்க சார் அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட வந்து அந்த பட்டாவை கொடுத்தபோது he was almost in tears. அந்த அதிகாரி வந்து அது வந்து தேசப்பற்றின் காரணமாக எழுந்த ஒரு விளைவு, அந்த விளைவு வந்து சரியான முறையில் தீர்த்து வைக்க முடிந்தது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது என்பதை சொல்லி இந்த நாள் இனிமையான நாளாக முடியும். இன்னும் தொடர்வோம். வணக்கம், நன்றி.